Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், 2026 தேர்தலில் நான் தனித்து தான் போட்டி, எந்த திராவிட கட்சிகளோடும் கூட்டணி இல்லை, நான் தனியாக தான் என் பாதையை வந்து தேர்ந்தெடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் வந்து போயிட்டு இருக்காரு. ஆனால் அதிமுகலேருந்து தொடர்ச்சியாக எங்கள் கூட்டணிக்கு வந்து வரணும் வரணுன்ற மாதிரி அழைப்புகள்லாம் அவருக்கு போயிட்டே இருக்கு. எப்படி சார் பார்க்குறீங்க? அவரோட முக்கியத்துவம் நாளுக்கு நாள் உயர்ந்துட்டே வருதுன்னு நினைக்கிறீங்களா?
சீமான் தனிச்சு போட்டிடுறதான் அவருக்கு மெயின். இது அதிமுக பலகீனம் அடைஞ்சிட்டு இருக்குது. எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி கிடையாது. அவர் பாஜக கூட கூட்டணி சேர்ந்திருக்கிறாரு. மற்ற யாருமே அவரோட கூட்டணிக்கு வர்றதுக்கு தயங்குறாங்க. காரணம், விக்கிரவாண்டியில் 36% அவருக்கு இருந்தது. 10.5 பற்றி கருத்து சொல்ல தைரியமற்றவராட்டு களத்தை விட்டு ஓடி ஒதுங்கிட்டார். அதற்கு பிறகு நம்ம தேர்தல் முடிவுகளை பார்க்கும்போது naam tamilar வந்து சபாநாயகர் அப்பாவு சர்வாதிகாரமாக நடக்கிறாங்கிற போராட்டத்துக்கு ஆதரவு கொடுத்தாங்க. தேர்தல் நேரத்தில் ஆதரவு கொடுத்தாங்க. அந்த naam tamilar வேட்பாளரும் அதிமுகவினர் நிற்காது எங்களுக்கு போடுங்கன்னெலாம் பிரச்சாரம் பண்ணாங்க. நமக்கு தெரிஞ்சது தான். அதிமுக வாக்கில் 36% வாக்கில் 1% வாக்கு தான் நாம் தமிழருக்கு வந்தது.
கன்வெர்ட் ஆகலை.
நாம் தமிழருக்கு வந்தது, வரவே இல்லை. எடப்பாடிக்கு அந்த ஓட்டர்ஸ் மேலே கண்ட்ரோல் இல்லை,
ஓ, அவர் கட்டுப்பாட்டிலே இல்லாத வாக்குகள் வந்து புரியுது.
கண்ட்ரோல் இல்லை. அவர் uncharismatic leader, vote transferring capacity, seat converting capacity கிடையாது. ரங்கராஜ் பாண்டே, JVC Sriram, KC Palaniswami இவங்கள்ட்ட 1 to 1 உட்கார்ந்து பேச தயாராக இருக்கிறேன். அந்த தரவுகளை இதை கொடுக்குறேன். அவங்க பொய்யா மோசடியாக ரங்கராஜ் பாண்டே பேசிகிட்டு இருக்காரு. பெரிய மோசடித்தனமாக ரங்கராஜ் பாண்டே பேசுகிறாரு, தவறு. நீங்கள் அந்த 36% வாக்கில் 23% ஓட்டு உதயசூரியனுக்கே போயிட்டு, அப்போ என்ன அரசியல் நடக்குது? இதை ஏன் நீ மூடி மறைக்கிற? இது இடைத்தேர்தல்லாம் சொல்லிட்டு போக முடியாது. அதே இடைத்தேர்தலில் அந்த 12% வாக்கு பாமகவுக்கும் வந்திருக்குது இல்லை. 50 பூத்தில் பாமக லீட் பண்ணியிருக்காங்கல்ல. ராமதாசும் அன்புமணியும் ரெண்டு பேருக்கும் கொடுத்துருவோம்.
ஒன்றாதான் இருந்தான்.
50 பூத்தில் லீட் பண்ணியிருக்காங்கல்ல. நீங்கள் ஈரோடு கிழக்கு முன்னே நடக்கும்போது 2 பூத்தில் தானே லீட் பண்ணீங்க. அப்போ அங்குள்ள அரசியலே வேற. இந்த அரசியலுக்குள்ள எடப்பாடி கிட்ட வன்னியர்கள் இருக்காங்க, 10.5 கொடுத்தாருன்னு. இந்த ஓட்டு எடப்பாடிக்கு விழும். அதை தேமுதிகவுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுவாரா?
ஆகலை இதுக்கு முன்னாடியே.
ஆகல. அதனால தானே பிரேமலதா அம்மையார் தூக்கி போட்டுட்டு போயிட்டாங்க. ஈர்ப்பு சக்தி இல்லை, காசு கொடுத்து கூட்டத்துக்கு ஆள் சேர்க்கான்னு அவங்களே லீக் பண்ணிக்கிட்டு அந்த மேட்டரை லீக் பண்ணது அவங்க கட்சி தரப்பு தான் பண்ணிட்டு போயிட்டாங்கல்ல. இப்போ எடப்பாடியை உதாசீனப்படுத்திட்டு தானே மு க ஸ்டாலினை போய் பார்க்குறாங்க.
நிச்சயமா
ஈரோடு ரிசல்ட், விக்கிரவாண்டி கிழக்கு ரிசல்ட் அவங்க பார்த்துருக்க மாட்டாங்களா? அதிமுக ஓட்டு எங்கே போச்சுன்னு அவங்களுக்கு தெரியாதா? எப்படி நம்புவா? யார் நம்புவா? ரங்கராஜ் பாண்டே வாயால் வைத்தால அடிச்சுட்டு இருந்தாருன்னா பிளேயர்ஸ் அதை எப்படி எடுத்துக்குவான்?
நிச்சயமா
எப்படிங்க எடுத்துக்குவான் பிளேயர்ஸு?
புரியுது.
இதில் சீமானும் தனிச்சு நிற்கிறவங்கள உறுதியாக இருக்கக்கூடிய தலைவர். தனிச்சு நிற்கிறதா அவருக்கு மெரிட்டு. 1.1லேருந்து 8.3 தனிச்சு நின்று தான் அவர் வளர்ந்துருக்காரு. எடப்பாடியோட நான் பெனிஃபிஷரி காஸ்ட் வந்து சீமான் பக்கம் வரும். எடப்பாடி நிலைப்பாட்டை மாறினதுனால உள்ள ஆதரவு வளையம் சீமான் பக்கம் வரும். விக்கிரவாண்டியில் எடப்பாடி நிற்காதது எடப்பாடியால் நமக்கு எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு நினைக்கக்கூடிய வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, முக்குவர், பரதவர், பரதராஜகுலம் மீனவர், ஆண்டிப்பண்டாரம், சங்கம் போன்ற பல யோகீஸ்வரர் போன்ற பல இளையர் போன்ற பல சமூகங்கள் சீமான் பக்கம் அடுத்தால வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஈரோடு குழுக்கள் நிற்காம ஓடிட்டாருன்னு எடப்பாடியை கருதக்கூடிய சமூக மக்கள் வாக்குகள் வந்து சீமான் பக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி பழனிசாமி நிலைப்பாட்டில் அந்த மாதிரி பல்டிசாமியாட்ட ஆயிட்டாரு, சீமான் உறுதியாக நிற்கிறாருங்கிற லெவலில் உள்ள வாக்குகள் நான் பெனிஃபிஷரி காஸ்ட் ஆஃப் எடப்பாடி பழனிசாமி விக்கிரவாண்டியில் ஈரோடு கிழக்குல எடப்பாடி பழனிசாமி நிற்கான உள்ள ஓட்டுகள் வளர வாய்ப்பு இருக்குது. இந்த தேர்தல் ஸ்டாலின் வர்சஸ் சீமான்னு, தமிழ் தேசிய வர்சஸ் திராவிடம்னு சீமான் பெருசாக வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சீமான் வளர்ந்துடக்கூடாதுன்னு பலரும் சதி பண்ணுறாங்க. அந்த சதிகாரர்கள் தான் பல வேலைகளை ஈடுபடுறாங்க. சீமான் தெளிவாக இருக்கிறாரு. எந்த காலத்திலையும் கூட்டணி கிடையாது, 214 பண்ணி தெளிவாக சொல்லிட்டாரு. விஜயை பற்றி சொல்லும்போது கூட விஜய் கூட்டணிக்காக அலையக்கூடிய பலகீனமான தலைவர். தவெக தொண்டர்களே, விஜய் கூட்டணிக்காக அலையக்கூடிய பலகீனமான தலைவர், கூட்டணி பற்றி கவலைப்படாத பலமான தலைவர், 214 நிப்பன்னு சொல்லக்கூடிய தலைவர் வந்து சீமான். இதுதான் இந்த இடத்துக்குள்ள சீமானுக்கு ப்ளஸ்ஸாக இருக்குது. ஸ்டாலின் கூட்டணியை வச்சு நிற்கிறாரு, எடப்பாடி கூட்டணியை வச்சு நிற்காரு. ஸ்டாலினுக்கு வந்து ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இருக்குது, அவர் கொடுக்குறது எம்பி போஸ்ட், எம்எல்ஏ போஸ்ட். இவனுக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லை.
புரியுது.
ஸோ அந்த இடத்துக்குள்ள சீமான் தனிச்சு நிற்கிறதுல உயர்ந்து நிற்கிறார்.
சமீபத்தில் நீங்கள் ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, தென் மாவட்டங்களில் எடப்பாடி அவர்களை விட சீமான் அவர்கள் வந்து வலுவாக இருக்காரு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தீங்க. வரக்கூடிய சர்வே ரிசல்ட்ஸ்லாம் கிட்டத்தட்ட அதை வந்து ஊர்ஜிதப்படுத்துது. எதன் அடிப்படையில் சார் அதை சொல்றீங்க?
நான் சர்வேக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுக்கல, என்ன தெரியும் உங்களுக்கு.
சொல்லியிருக்கீங்க.
நடந்த விஷயங்களை வச்சு தான் சொல்லுவேன். சர்வேங்கிறது ஃப்ராடு சர்வே 1000 பேர் எடுக்கலாம, ரெட்டிகள் சர்வே ஒன்றா இருக்குது, இன்னொருத்தர் சர்வே இன்னொன்றா இருக்குது. ஸோ சர்வேக்கள் வந்து மாறுபட்டு தான் இருக்குது. இதில் இடைத்தேர்தல் 2019 இபிஎஸும் ஓபிஎஸும் சேர்ந்து இருந்த போது நடந்த இடைத்தேர்தல். அந்த இடைத்தேர்தலில் எங்கேயாவது அதிமுக மூணாவது போச்சா?
இல்லை
கேசிபி கூட சொல்லலாம், எங்கேயாவது மூணாவது போச்சா?
இல்லை,
நீங்கள் அதிமுக ரெட்டலைன்னு சொல்கிறீங்க, மதிக்கிறேன் நான். 2019 எங்கேயாவது மூணாவது போச்சா? ஏன் 2024 விளவங்கோட்டில் நாலாவதே பேருக்கு?
இந்த தலைமை பிரிஞ்சதுனால சொல்ல வரீங்களா எப்படி சார்?
கண்டிப்பாக ஓபிஎஸ் பிரிஞ்சனால போயிடுச்சு. ஓபிஎஸ் பிரிஞ்சனால நாலாவது போயிட்டு. ஓபிஎஸ் இருக்கும்போது எங்கேயாவது மூணாவது போனதாக்கு நீ ஆதாரம் கொடு பார்ப்போம்.
இல்லை, எங்கேயுமே இல்லை.
ஓபிஎஸ் பிரிஞ்ச முறை மூணாவது இல்லை, நாலாவதே போனதுக்கு நான் ஆதாரம் கொடுக்குறேனே.
புரியுது.
அங்கே நாலாவது போனனால தான் நீ இடைத்தேர்தலை விட்டு ஓடுறாங்கிறாங்க. இடைத்தேர்தல் அப்படி நடக்கும் இப்படி நடக்கும்னு சொன்னால், பொது தேர்தலோட நடந்த இடைத்தேர்தலில் 2019 ரெண்டாவது இடத்துக்கு எல்லா இடத்துலையும் வந்து நீங்கள் நாலாவது ஏன் போனீங்க? சீமானை தூக்கி விடுறதுக்கு ஸ்டாலின் உங்களை கீழே தள்ளி போட்டுட்டாரோ? சீமானை மூணாவது தூக்கி விடுறதுக்கு ஸ்டாலின் உங்களை கீழே தள்ளி போட்டுட்டாரோ? இல்லை பிஜேபி ரெண்டாவது தூக்கி விடுறதுக்கு ஸ்டாலின் உங்களை கீழே தள்ளி போட்டாரோ? நுண்டி குதிரைக்கு சறுக்குன சாக்கு மாதிரி இருட்டை கொண்டு ஓட்டை அடைக்கிற மாதிரி விளவங்கோட்டில் நாலாவது போனதை அறிவு நாணயமற்ற அரசியல் விமர்சகர்கள் எவரும் பேச மாட்டேங்கிறான். உனக்கு அறிவு நாணயம் இருந்தால் அதை நீ பேசுவியா மாட்டியா? அப்போ நீங்கள் விளவங்கோடு, அப்போ ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது சீமான் நோட்டா கீழே தான் போனார். நீ அப்பவும் நாடார் தான் அங்கே இருந்தான் 60%, இப்பவும் நாடார் தான் இருக்கிறான். ஆனால் சீமானுக்கு இன்னைக்கு மூணாவது இடத்தை கொடுத்தது மனச்சாட்சி படி சொன்னால் வண்ணார், நாவிதர், குயவர், விஸ்வகர்மா, மீனவர் போன்ற சமூகங்கள் தான் அந்த மூணாவது இடத்தை கொடுத்துருக்குறான். அது மீனவர்கள்லாம் ஒன்றும் பெருசாக போடலை, இங்கே ஸ்டாலினுக்கு தான், ஸ்டாலின் காங்கிரஸுக்கு தான். அதுதான் நீங்கள் தாரகத்பட்டுக்கு விஜயவசந்தோட ஓட்டு அதிகமே, அதை என்ன பார்க்கணும்.
புரியுது.
எங்கேயுமே வந்து 2019 சட்டமன்ற ஓட்டு வந்து பாராளுமன்ற ஓட்டோட அதிகம் கிடையாது திமுகவுக்கு. அந்த நிறைய இடம் நடந்தல, எங்கேயுமே கிடையாது, ரொம்ப டிஃபரன்ஸு. இங்கே தாரையப்பட்டு கட்பட்டுக்கு ரவி வசந்தோட விஜய் வசந்தோட ஓட்டு அதிகம். இதெல்லாம் நுணுக்கமாக பார்க்கணும். கண்ணை மூடிட்டு ஆய்வு இல்லாமல் ஒரு விஷயங்களை பேசக்கூடாது. நான் ஆய்வோட பேசுகிறதுனால தான் 10க்கு 8 நான் சொல்கிறது கரெக்டாக இருக்குது. அப்புறம் திருநெல்வேலி சீமான் ஒரு யாதவர் கேண்டிடேட்டை போட்டு 8% ஓட்டு எடுக்கிறாரு. அதே ஒரு திருநெல்வேலியில் ஒரு இந்து நாடார் கேண்டிடேட்டை போட்டு 8% ஓட்டை இவங்களும் எடுக்கிறாங்க, அதிமுக எடுக்கிறாங்க. அவங்களுக்கு தேமுதிக சப்போர்ட் இருக்குது, விஜயகாந்த் சிம்பதி இருக்குது, முபாரக் பாளையங்கோட்டையில் அவருக்கு எஸ்டிபிஐக்கு அமைப்பு இருக்குது, புதிய தமிழகத்துக்கு அங்கே கொஞ்சம் செல்வாக்கெல்லாம் இருக்குது. இவங்க 3 பேரும் இருந்தும் சீமானுக்கும்
எடப்பாடி அவர்களும்
ஒரே ஓட்டுன்னா அப்போ சீமான் தானே செல்வாக்கான தலைவர்.
நிச்சயமா.
அதே மாதிரி ராமநாதபுரத்தில் இதுதான், இவ்வளோ கூட்டணி இருந்தும் 9%னா சீமான் தானே செல்வாக்கான தலைவர்.
நிச்சயமா.
தூத்துக்குடி நீங்கள் தூத்துக்குடியில் விளாத்திக்குளம், ஒட்டப்பிடாரம், கோயில்பட்டி தேமுதிக ஓட்டை கழிச்சிட்டிங்கன்னா சீமானுக்கு கீழே. நீங்கள் தென்காசி எடுங்க, கிருஷ்ணசாமிக்கு ஓட்டே இல்லையா? தேவேந்திர குல வேளாளர் ஓட்டே இல்லையா? அவர் அடையாளம் எத்தனை முறை நின்றுருக்காரு?
நிச்சயமா.
10% ஓட்டு அவருக்கு ஓட்டாக தான் இருக்கும், 5% ஓட்டு தேமுதிக ஓட்டாக இருக்கும். அதிமுகவுக்கு முக்குலத்தோர் ஓட்டெல்லாம் வெளியேற நம்பரும் அதிமுகவுக்கு தென்காசியில் என்ன ஓட்டு இருக்குது? சீமானோட எடப்பாடி கம்மி தான் அங்கே, தென்காசியில் கம்மி, தூத்துக்குடியில் கம்மி. தூத்துக்குடினா விளாத்திக்குளம், ஒட்டப்பிடாரம், கோயில்பட்டி இங்கே உள்ள தேமுதிக ஓட்டையும் புதிய தமிழக ஓட்டையும் கழிச்சா இதுதான். பிரியனை உட்கார சொல்லுங்க, பிரியன் ரொம்ப பெரிய இது மாதிரி பேசுகிறாருல, உட்கார சொல்லுங்க. பிரியனும் நானும் லைவ் டெலிகாஸ்ட்டுக்கு பிரியன்ற தயாராக இருக்கிறேன், பிரியன்கிட்ட லைவ் டெலிகாஸ்ட்டுக்கு தயாராக இருக்கிறேன், செந்தில் வேல்கிட்டையும் தயாராக இருக்கிறேன், என் தம்பி தான், 1 இயர்ஸுக்கிட்டையும் தயாராக இருக்கிறேன்.
வண்டி அடிச்சுட்டு தயாராக இருக்கிறேன். உனக்கு தைரியம் இருந்தால் நீ உன் கருத்தை சொல்லி என் கருத்தை வைக்கிறேன், லைவ் டெலிகாஸ்ட்டு போயிடுவோம், அரை மணி நேரம் உட்காந்துருவோம், எவன் சொல்றது உண்மைன்னு பார்த்துருவோம். விருதுநகர் கேப்டன் விஜயகாந்த் சிம்பதி தான் அது. அதிமுகன்னா ரொம்ப கேவலப்பட்டிருக்கும்.
நிச்சயமா.
இங்கே சிவகங்கையிலும் naam tamilar நல்ல ஓட்டு. ராமநாதபுரம் கூட்டணி கட்சியை கழிச்சு பார்த்துட்டீங்கன்னா சீமானுக்கு கீழே. இப்போ நீங்கள் கூட்டணி கட்சி ஓட்டை கழிச்சு பார்த்தா சீமானுக்கும் எடப்பாடிக்கும் வந்து தென் மாவட்டத்தில் என்ன பெரிய டிஃபரன்ஸ் இருக்குது? கூட்டணி கட்சி முட்டு கொடுக்கலன்னா எடப்பாடி இதுக்கும் கீழே போயிடுவார்.
புரியுது.
இதுதான் 10 தொகுதிக்குள்ள இதை ஆய்வு பண்ணி எந்த ஒரு அரசியல் விமர்சகரும் லைவ் போடு, நான் உட்கார்றேன். அன்னைக்கு சொன்னோம்னா தரவு இல்லாமல் சொல்ல மாட்டேன். அன்னைக்கு அந்த விவாதத்துக்குள்ளேயே தென் மாவட்டம்னு வச்சு போகும்போது எடப்பாடியோட சீமான் செல்வாக்கான தலைவராக இருக்காருங்கிற கருத்தை நான் சொன்னேன். ஸோ இது உண்மை. அது இன்னும் எடப்பாடி பல்ட்டி அடித்ததும் அதிமுக உள்ள உள்ள பிரச்சனைகளும் சீமான் ஸ்டெடியாக மக்கள் மத்தியில் கொண்டு போகிறதும் மாற்றம்னு வந்த அண்ணாமலை எடுத்த ஓட்டுக்கள் சீமானுக்கு வர்றதும் தென் மாவட்டத்தில் எடப்பாடியோடெல்லாம் மிகப்பெரிய தலைவராக 2026 சீமான் உருவாயிருவார். தென் மாவட்டத்தில் முக்கிய ஜாதிகளான இந்த நாடார்கள் எடப்பாடி ஏற்றுக்கிட போகிறதில்ல. தேவேந்திர குல வேளாளர்கள் பட்டியல் வெளியேற்றத்தை தான் இருப்பாங்க. தென் யாதவர்களும் அண்ணாமலை உள்ள பாதிப்பால் சீமான் பக்கமே வராங்க. நிறைய பேர் யார்கிட்டயே பேசுகிறாங்க. இதுதான் உண்மை நிலைமை. இதில் நீ இதை மறுக்கலாம், நான் ப்ரிடிக்ட் பண்ணுறதை வந்து நீ மாறா ப்ரிடிக்ட் பண்ணலாம், உன் கருத்தை சொல்லலாம். ஆனால் நடந்ததை நீ மறுக்க முடியாது. அதுதான் பிரியங்கிட்ட அறிவு நாணயம் இல்லைங்கிறேன். நடந்ததை நீ மறுத்த அறிவு நாணயமற்ற மோசடித்தனமானவன்னு சொல்றேன். இது இந்த நடந்த விஷயத்தை இன்டர்பிரேட் பண்ணதில் நீ மறுத்து போக முடியாது. நாளைக்கு நடக்க போறதுல நீ மாறுபட்ட கருத்து சொல்லலாம். நான் இந்து நாடார்கள் வந்து ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு பெருந்தலைவர் காமராஜ் சொன்னதுலேருந்து இந்து நாடார்கள் மட்டுமில்லை, அவர் தலைமையில் சாகும்போது கூட இருந்த 35%, அவர் இறந்த முறை பாராம மூப்பனார் எடுத்த 37% வாக்காளர்கள், அதில் 35% காமராஜ் மேலே பற்றல் கொண்ட வாக்காளர்கள். இந்த பார்வையில் பார்த்தா அவரோட அந்த குடும்பத்தோட இன்ஃப்ளூயன்ஸில் திமுக அண்ணா திமுக வேண்டான்னு சொன்ன அந்த வாக்காளர்கள், காமராஜ் மீது பற்று கொண்ட அந்த வாக்காளர்கள், தேசியத்தின் பக்கம் கொண்ட வாக்காளர்கள், திராவிடம் த்துக்கு எதிராக தமிழ் தேசியம் வேலுப்பிள்ளை பிரபாகரன் சொன்னாலும் தங்கள் திராவிடத்தால் வீழ்த்தப்பட்ட அந்த வாக்காளர்கள், திராவிடத்தால் தோற்கடிக்கப்பட்ட அந்த வாக்காளர்கள் வந்து சீமானுக்கு ஆதரவு கருத்தை தான் நீட்டுவாங்க. அதில் இந்து நாடார் வாக்காளர்கள் வந்து பாஜக எடப்பாடியை ஏற்றுக்கிட்டதை ஏற்றுக்கிட மாட்டாங்க. சீமானை தான் பெரிய அளவுக்கு கொண்டு வருவாங்க. தேவேந்திர குல வேளாளர்கள் ஐஎம் நரேந்திரன் இவர் தேவேந்திரன் மோடிக்கு போட்டவங்க யாருக்கு போடுவாங்கன்னு பார்த்தா தெரியுங்க. ஸ்டாலினே தேவேந்திர குல வேளாளர்கிட்ட மோடி சீமான் தாண்டினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. யாதவர் வேட்பாளர்கள். அப்போ இந்த சமூகங்கள் சவுத்தில் பெருசாக இருக்காங்க. முக்குலத்தோரும் சீமானை பாராட்டுறாங்க. ஆனால் பன்னீர் தினகரனை கைவிட்டுட்டு அவங்க போக மாட்டாங்க.
புரியுது.
ரெண்டு ஆட்கள் இருக்காங்க. Sympathy goes with caste, blood is thicker than water. But எடப்பாடியா சீமானா முக்குலத்தோர் வந்து அந்த இடத்துக்குள்ளேயும் சீமானுக்கு ஆதரவாக முக்குலத்தோர் இருப்பாங்கன்னா, திருப்புவனத்தில் நடந்த அந்த சீமான் கொடநாடு கொலையை பற்றியும் தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு பற்றியும் இருந்து போகிறது கைத்தட்டல்கள் அதுக்கு தான் காரணம். ஸோ then மாவட்டத்தில் எடப்பாடியை தாண்டி தான் சீமான் நிற்கிறாரு. இந்த முறை ஸ்டாலினுக்கு அடுத்தபடியாக தென் மாவட்டத்தில் பெரிய தலைவராக சீமான் டிக்ளேர் ஆயிடுவார். அதோட சோசியல் இன்ஜினியரிங் ஏற்கனவே அசெட் பண்ணி நிற்கிறது எல்லாமே பெரிய அளவு சீமானுக்கு உதவும். இது உண்மை நிலைமை.
தென் மாவட்டங்களில் இப்படியான ஒரு விஷயங்கள் வந்து டேட்டாவை தான் நீங்கள் சொல்றீங்க. வட தமிழகத்தில் அதே மாதிரி வந்து பறையர் சமூக வாக்குகள்லாம் தான் வெகுவாக வந்து சீமான் பக்கம் வந்து திரும்புது அப்படின்ற மாதிரி பேச்சுக்கள்லாம் வருதுன்னா, இப்போ 2026 தேர்தலில் அந்த எதிர்கட்சிக்கான ரேஸ்ல வந்து நாம் தமிழர் விசஸ் எடப்பாடின்றது ரொம்ப க்ளோஸாக இருக்குமா சார்?
24லே சீமான் எதிர்பார்த்தாரு.
எதிர்கட்சி
இல்லை, எடப்பாடிக்கும் தனக்கு உள்ள டிஃபரன்ஸ் வந்து குறைவாக தான் இருக்கும்னு. ஆனால் 10.5 கொடுத்தாருன்னு வன்னியர் சமூகம் 14% ஓட்டு வர வன்னியர் ஓட்டு போலா இருக்கும். அதில் 7-8 எடப்பாடி விழுந்துட்டு பாமகவே பலவீனப்பட்டுட்டாங்க. சேலத்தில் 9% தான் பாமக ஓட்டு விழுந்து. அதுலேயும் கார்காத்தார் 24 மணி செட்டியார், கார்காத்த வேளாளர் 24 மலை தெலுங்கு செட்டியார், தேவாங்கர் செட்டியார், இவங்க ஓட்டு தான் அந்த 9க்குள்ளேயும் கிடக்கும். நான் பொய் சொல்லலைங்க. அன்புமணி ராமதாஸ் பூத்து வைஸ் பார்த்து புரிஞ்சுக்கிடுவார். டாக்டர் ராமதாஸ் பூத்து வைஸ் பார்த்து புரிஞ்சுக்கிடுவார். ஏன் Chief minister of Tamil Nadu MK Stalin அவருக்கு பிஞ்சர் டிப்ஸில் அது இருக்கும். எடப்பாடி சாதாரணமானவரா? சேலத்தில் 38% வாக்கெடுத்திருக்கக்கூடிய ஐயா எடப்பாடி பழனிசாமி சாதாரணமானவரா? அவருக்கு தெரியாதா?
நிச்சயமா.
2019 8000 ஓட்டு கீழே கிடந்த எடப்பாடியில் 50,000 ஓட்டு மேலே போனது போது ஐயாவுக்கு தெரியாதா? அப்போ ஐயாவுக்கு அந்த பூஸ்டர் கொடுத்தது வன்னியர்கள். வன்னியர்களுக்கு தனி ஒதுக்கீடு கொடுத்ததை நான் தவறுங்கிறேன். நீ ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி 12 கொடு, 14 கொடு, என்ன கொடு, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம நீங்கள் செய்தது தவறு, பொறுப்பற்றத்தனங்கிறேன். அநீதி. சி.வி. சண்முகமும் எடப்பாடி பழனிசாமியும் பல சமூகங்களுக்கு இழைத்த அநீதி. அனைத்து சமூகங்களும் அதை எதிர்க்கிறாங்க, தப்புங்கிறாங்க, நியாயமற்ற செயலுங்கிறாங்க, வெளிப்படை தன்மையற்ற செயலுங்கிறாங்க. நான் வெளிப்படையாக போட்டா சொல்கிறேன். அதை நம்ம தாழ கிடக்காதே தற்பாதைக்கு தர்மங்கிற ஐயா வைகுண்டர் வழியில் வந்தவங்க உண்மை நிலைமையே உண்மையாக சொல்றது. பிரேமலதா அம்மையாரும் அதை சொன்னாங்க. பட் இதோட விளைவு எடப்பாடி பழனிசாமிக்கு 8% வரை வன்னியர் வாக்குகள் வந்துட்டு. அப்போ 20 எடுத்ததுல 8 வன்னியர் வாக்கு இதானாலே 12 தான் மீதி வாக்கு இருக்குது. இன்னும் அவருக்கு சமூக வாக்குகள். இப்போ எடப்பாடி பிற சமூகங்களில் ரொம்ப பலகீனப்பட்டு தான் இருக்காரு. பட் வட தமிழகத்தில் சீமான் எப்படி ஜம்பாவாருங்கிறது வந்து அணி அமையறதை வச்சு தான் சொல்ல முடியும்.
ஓகே சார், இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. இப்போ அந்த அதிமுகக்குள்ள நடக்கக்கூடிய அந்த உட்கட்சி குழப்பங்கள் வந்து அடுத்த கட்ட வளர்ச்சியை வந்து NTK போன்ற கட்சிகளுக்கு வந்து தர வாய்ப்பு இருக்கா சார்?
நான் பெனிஃபிஷரி காஸ்ட் ஆஃப் ADMK Seeman தட்டி தூக்க பார்க்கணும். அதிமுக பலகீனப்படுது. ஜெயலலிதா சைடில் இருந்த உயிரோடு இருக்கும்போது 40% இருந்த அதிமுக, சீமான் 1% தான் இருந்தார். அந்த அதிமுகவில் ரெட்டலையில் பலன் இல்லாத ஜாதிகள் தான் சீமான்ட்ட வராங்க. அப்போ நீங்கள் ரெட்டலை எம்ஜிஆர் ஜெயலலிதான்லாம் கருத்து பார்வையற்றவர்கள் ஏசி ரூம்லேருந்து என்னத்தையும் பேசிட்டு இருப்பான்.
ஏங்க, ரெட்டையில எம்ஜிஆர் ஜெயலலிதா 38% சேலத்தில் எடுக்கிறாங்க, 8% திருநெல்வேலியில் எடுக்கிறாங்க. ரெட்டையில எம்ஜிஆர் ஜெயலலிதா 40% கள்ளக்குறிச்சியில் போகிறாங்க, ராமநாதபுரத்தில் 9% நிற்கிறாங்க. என்னங்க இந்த டிஃபரன்ஸ்? இது புரியலையா? அப்போ எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் ரெட்டையிலையும் தென் மாவட்ட சமூகங்களை வந்து தூக்கி தூரத்துக்கு போடலை. எம்ஜிஆர் ஜெயலலிதா ரெட்டையில, கேசி பழனிசாமி ஐயா எம்ஜிஆர் ஜெயலலிதா ரெட்டையில 3 வரையும் நாடார் பெல்ட்டில் டெபாசிட் இழக்க செய்வேன்னு சொல்லி நான் ஜெயித்தனா இல்லையா? பிரியனுக்கு அறிவு நாணயம் இருந்தால் இதை ஒத்துக்கணும் பிரியன்.
புரியுது.
ஸோ இந்த ஓட்டுங்கிறது எடப்பாடிக்கான ஓட்டு தான். இது எடப்பாடிக்கு கட்சி. அதுல இப்போ நான் பெனிஃபிஷரி காஸ்ட் எல்லாம் சீமான்ட்ட போவாங்க. எடப்பாடி கட்சி 2 ஜாதி கட்சி ஆயிற்று. அதுல பலன் இல்லாத காஸ்ட்கள்லாம் சீமான்ட்ட போவாங்க. சீமான் அவங்கள குறி வச்சு இது பண்றாரு. பலன் இல்லாத பிள்ளை வெள்ளாளர் புறமொழியாளர்கள் வந்து விஜய் எலிஜிபிள் அண்ட் காம்பிட்டன்ட் நின்றுட மாட்டார். தகுதியற்றவராக தான் போவார். தகுதி இருந்ததுன்னா விஜய்க்கும் பிள்ளை வெள்ளாளரும் புறமொழியாளர்களும் சீமானுக்கு போட, விஜய்க்கு போடலாம். சீமானுக்கும் பிள்ளை வெள்ளாளர் போடுவாங்க, விஜய்க்கு கூடுதலாட்டே போடுவாங்க.
இப்போ இந்த மாதிரி ஒரு கள சூழல் வந்து அமைஞ்சிருக்கு. திமுக, அதிமுக, naam tamizhar வந்து இப்போ களத்துல வந்து வெகுவா பயணிச்சுட்டு வராங்க. தவெகவோட ரோல் என்னதான் சார் இருக்கு களத்துல?
இன்எலிஜிபிள் இன்காம்பிட்டண்டாக போவார். தவெக வச்சுக்கிட்டு டங்கு டங்கு ஆடுறவங்களாம் முகத்தில் கறி பூசிட்டு போயிடுவான். அது பிரியனா இருந்தாலும் சரி, இந்தியா டுடே மணியாக இருந்தாலும் சரி, ரங்கராஜ் பாண்டியனாலும் சரி, இன்எலிஜிபிள் இன்காம்பிட்டண்டாக போயிடுவாப்புல. இது மதுரை மாநாடே கூட்டம் கலைஞ்சதுமே இன்னொரு சிவாஜி சரத்குமார்னு நான் முடிவு எடுத்துட்டேன். அதில் எந்த மாற்றமும் இல்லை. விஜய்க்கு அந்த எலிஜிபிலிட்டி கிடையாது. இன்எலிஜிபிள் இன்காம்பிட்டன்ட் தான். அரசியலே தெரியல, ஸ்பான்டேனியஸாக பேச தெரியல, விஷயங்கள் புரியல. ஒரு ப்ரெஸ் மீட்டில் என்னன்னு கேட்டால் எக்ஸ்போஸ் ஆயிடுவார். நிறைய பிரச்சனைகளுக்கு பதிலே சொல்லலை. ஸோ அது மட்டும் இல்லை, உச்சக்கட்ட ஆணவத்தில் தான் தான் விஜய்க்கு அடுத்துன்னு காட்டுறதுக்காக ஜான் ஆரோக்கியசாமி விஜய்க்கு முகத்துக்கு தான் ஓட்டு, மற்ற கட்சிக்காரன்லாம் கூமுட்டைங்க, வேஸ்ட் ஃபெல்லோஸு, வெத்து வேஸ்ட்டு, டம்மி பீஸுங்க, வீணா போனவனுங்க அப்படிங்கிற மாதிரி விஜயே பேச வச்சுட்டான்.
புரியுது.
விஜயே ஜான் ஆரோக்கியசாமி பேச வச்சு விட்டுட்டாப்புல. கூட அவனோட போட்டி போட்டு பண்ணும்போது நீங்கள்லாம் சீரோ பசங்க தான்டா, ஒன்றும் இல்லைடா, வெறும் சீரோ கூட இல்லைடா, வேஸ்ட் ஃபெல்லோஸ்டா நீங்கள்லாம், டம்மி பீஸுங்கள்டா அப்படின்னு நிர்வாகிகளை காட்டுறதுக்காக விஜய் தான் விஜய் தான் விஜயே பேச வச்சு அவமானப்படுத்தி விட்டுட்டான். இதெல்லாம் அந்த கட்சிக்கு வரக்கூடியவங்களை வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. ஏங்க, ஜெயலலிதாவை பார்த்து பல்பு வாங்கினவர் தானங்க. இவர் போய் பார்த்ததும் வெத்து வேட்டு செல்லாத நோட்டு விஜய்ன்னு ஜெயலலிதாவே நிரூபித்தவங்க தானங்க 2014. இதை எவனாவது அறிவு நாணயம் உள்ள மறுத்துட முடியுமா?
முடியாது.
அடுத்த மாதிரி விக்கிரவாண்டி எலெக்ஷன்லையும் வெத்து வெட்டு செல்லாத நோட்டு நான் சொன்னது தானங்க நடந்தது. 20% ஓட்டு விஜய்க்கு இருக்கு, பேசி விட்டுருங்க பேசி விட்டுருங்கன்னு சீமான்கிட்ட ஜானாரிக்கும் சொன்னது நடக்கலைல்ல. நிரூபிச்சா ஓட்டு வரும். நிரூபிக்கிறதுக்கு உனக்கு தகுதி திறமை வேணும். உனக்கு ஓட்டு போடுறதுக்கு பிள்ளை வெள்ளாளர்கள் பாசிட்டிவாக இருக்காங்க, தெலுங்கு பிறமொழி தெலுங்கு சகோதரர்கள் பாசிட்டிவாக இருக்காங்க. காரணம் பெரியார் மண் பெரியாரே மண்ணுங்கிறதுல சீமானுக்கு எதிராக நிற்கிற, இலவசங்கள் கூடாதுங்கிறதுல சீமானுக்கு எதிராக இருக்காப்புல, திராவிட இதில் சீமானுக்கு எதிராக இருக்காப்புல. அப்போ சீமானுக்கு எதிராக நிற்கக்கூடிய டைமில் பெரியார் இஷ்யூ பல இஷ்யூஸில் சீமானுக்கு எதிராக உள்ள அந்த தரப்புகள் வந்து விஜய் ஆதரிப்பாங்க. இப்போ ஊடகத்திலுமே சீமானை பிடிக்காதவன் தானே ஆதரிக்கிறான். நான் சொன்னதை பொருத்திப்பாரு, அவனுக்கு மனச்சாட்சிக்கும் தெரியும், கூர்ந்து விஷயத்தை பார்க்குறவனுக்கும் தெரியும். பட் இதெல்லாம் எலிஜிபிள் காம்பிட்டன்ட் இருந்தால் தான் எடுக்க முடியும். அந்த எலிஜிபிலிட்டியும் காம்பிட்டன்ட்னஸும் விஜய்கிட்ட இல்லைன்னு நான் அவுட் ரைட்டாக ரிஜெக்ட் பண்ணுறேன் விஜயை. இப்போ நீங்கள் வந்து விக்ரவாண்டியில் நின்ன பாஜக என்டிஏ பாமக நின்னவங்க ஈரோடு கிழக்குல கோட்டை விட்டக்கூடாது.
என்டிஏ கூட்டணி
அப்போ அந்த இடத்துக்குள்ள அந்த லீடர்ஷிப் சீமான்ட்ட போகுது. இப்போ சீமானுக்கு கிடைக்கிறது ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் நார் நாரா உரிப்பன்னு சொல்றாரு இல்லையா காமராஜ் சொன்ன அந்த லீடர்ஷிப் வாக்கு தான் சீமானுக்கு கிடைக்குது. தமிழ் தேசியம் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அதில் தான் போறாரு, அதில் எந்த மாற்றமும் இல்லை. பிரபாகரன் தனிச்சு போட்டிங்க தான் போறாரு. இந்த இஷ்யூவை சீமான் கையில், இந்துத்துவா வந்து சீமான் கையில் கொடுத்துட்டாங்க. நாங்கள் திராவிடத்துக்கு கீழே போயிட்டோம் அப்படிங்கிற லெவலில் அவங்க வந்து இந்த இஷ்யூவை வந்து சீமானே கையில் எடுத்துக்கிட்டு அவர் வளரட்டுன்னு பாஜகவை விட்டு விலகிட்டாங்க. இதனால மோடிக்கு வாக்களித்த இந்து நாடார்கள் பெரும்பகுதி சீமானுக்கு போவாங்க, அவங்க எடப்பாடியை ஏற்றுக்க மாட்டாங்க. மோடிக்கு வாக்களித்த தேவேந்திர குல வேளாளர்கள் அவங்க I am Narendran you are தேவேந்திரன்னு மோடி சொல்லி வாக்களிச்சாங்க. சீமான் இப்போ வந்து பட்டியல் வெளியேற்றத்துக்காக தெளிவாக அவங்க கூட நிற்கிறாங்க. மோடிக்கு வாக்களித்த முக்குலத்தோர்கள் அவங்க தினகரன் ஓபிஎஸ் திசையில போவாங்க, பன்னீர் ஓபிஎஸ் இவங்க திசையில போவாங்க. பிளட் is திக்கர் தான் வாட்டர்னு ஓரளவு எடப்பாடியை பிடிக்காத முக்குலத்தோர் சீமானுக்கு போடுவாங்க. அது நம்ம திருப்புவனம் கூட்டத்திலே வந்து கொடநாடு கொலை என்னாச்சு, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு என்னாச்சுன்னு கேட்கும்போது தான் கைத்தட்டல் ஜாஸ்தி வந்தது. முக்குலத்தோர் சமூக சகோதரர்கள் தான் அந்த கைத்தட்டலை சீமானுக்கு கொடுத்தது. தரவுகள் இல்லாமல் ரவீந்திரன் துரைசாமி பேச மாட்டான், அது புரிஞ்சுக்கணும். அதனால தான் அவன் பேசுறது 10க்கு 8 கரெக்டாக வருது. அடுத்த கட்டம் பிராமணர்கள். சீமான் 5 பிராமணர்களை கேண்டிடேட்டாக போடுறாரு. பெரியார் மண்ணில் பெரியாரே மண்ணுன்னு சொல்றாரு. அதில் உவே சாமிநாத ஐயர், வைத்தியநாத ஐயர், ஆலய நூலகம் மதுரை ஆலய நூலகம் நடத்தி காட்டிய வைத்தியநாத ஐயர், உவே சாமிநாத ஐயர் தமிழ் தாத்தா, தமிழ் சோடிகளெல்லாம் இது பண்ணவர். பரிதிமால் கலைஞர் சூரியநாராயண சாஸ்திரிங்கிற தன் பெயரை பரிதிமால் கலைஞர்னு தமிழ் மேல் பற்றுதலாக கொண்ட வந்த ஒரு பிராமணர். தென் பாரதியார், பாரதியார் நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை. அடுத்து மதத்தில் புரட்சி தான் ராமானுஜர். இவங்கள் சார்பாக 5 பிராமணர்கள் எப்படியாவது ஒரு ஐயங்காரே நிறுத்தணும்னு நினைக்கிறார். ஸோ 5 பிராமணர்களை கேண்டிடேட்டாக நிறுத்துறாரு. அப்போ மோடிக்கு பிரதமர் ஓட்டு போட்ட பிராமணர்கள் சீமானுக்கு போடுவாங்க. இந்த இடத்துல தான் நான் சேலஞ்ச் பண்றேன். ரங்கராஜ் பாண்டே உங்க கருத்து பிராமணர்கள்ட்ட எடுபடாது. ரங்கராஜ் பாண்டே உங்க கருத்து பிராமணர்கள்ட்ட எடுபடாது. ரங்கராஜ் பாண்டே உங்க கருத்து பிராமணர்கள்ட்ட எடுபடாது. சாதாரண பிராமணர்கள், தமிழ் பிராமணர்கள், தமிழ் பிராமணர்கள், ரங்கராஜ் பாண்டே தமிழ் பிராமணர்கள். நீங்க பிகாரி பிராமணராக இருக்காது எனக்கு எந்த இதுவும் இல்லை. நீங்க பிகாரியா இருந்து என் சகோதரன் இங்க ஷைன் பண்றது எனக்கு மகிழ்ச்சி, அதுல என் கொள்கையில நான் தெளிவா இருப்பேன். ஆனா யதார்த்த சூழ்நிலையில தமிழ் பிராமணர்கள் ரவீந்திரன் துரைசாமி கருத்தை ஏத்துக்கிறாங்க.
இது ரங்கராஜ் பாண்டே சேலஞ்சா எடுத்துக்கிறாருன்னா எடுத்துக்கிட்டு பிராமணர்களை ரவீந்திரன் துரைசாமி கருத்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுமா? ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் என்ற பெருந்தலைவர் காமராஜ் கருத்துல பிராமணர்கள் இன்ஃப்ளூயன்ஸ் ஆவாங்களா? இல்ல ரங்கராஜ் பாண்டே சொல்றது சரியாங்கிறத ரங்கராஜ் பாண்டே தம்பி தான் சேலஞ்ச் பண்றேன், ஏத்துக்கிற தயாராருன்னா ஏத்துக்கிட்டு அது நான் வரவேற்கிறேன். விக்கிரவாண்டியில் நின்ன என்டிஏ ஈரோடுல நிற்காதது சீமானுக்கு ப்ளஸ் ஆகுது. ஸோ அந்த 18% வாக்குல நான் ஒவ்வொன்றையா சொன்னேன். பிராமணர் வாக்கு உட்பட சீமானுக்கு வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்னைக்கு திராவிடம் வர்சஸ் தமிழ் தேசியம், இதில் சீமான் எழும்புவார். இலவசங்கள் வேண்டும், இலவசங்கள் வேண்டாங்கிறதுல சீமான் எழும்புவார். பெரியார் மண் பெரியாரே மண்ணுங்கிறதுல சீமான் எழும்புவார். ஆக இந்த திராவிட கட்சிகளுக்கு எதிராக தமிழ் தேசியம் தான் இங்கே களத்துக்குள்ள நிற்குது கருத்தியல்ல. நான் beneficiary caste of Dravidian movements. அப்போ எடப்பாடி கட்சி ரெண்டு ஜாதி கட்சி ஆனதுனால அதுல பலன் இல்லாத நான் beneficiary caste of Edappadi Palaniswami Seeman பக்கம் வராங்க. எடப்பாடியால ஒரு அணி அமைச்சு விட முடியாது, ஏன்னா அவருக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி கிடையாது. அவர் சிஎம்ஆ சொன்னா யாரும் ஜெயிக்க முடியாது, அது தெள்ள தெளிவாக தெரியும். அது தெள்ள தெளிவாக தெரியுங்கிற ஒரு சூழ்நிலையில யாருமே எடப்பாடி கூட சரியா கூட்டணி போக மாட்டாங்க. பாஜக போயிருக்குதுன்னா 20% ஓட்டு உள்ள வருதுங்கிறதுக்காக அவங்க உள்ள போயிருக்காங்க. மற்றபடி அவங்களுக்கும் சீட் கன்வெர்டபிலிட்டி எடப்பாடியால் இருக்காதுங்கிறது அவங்களுக்கும் தெரியும், தெள்ள தெளிவாக தெரியும். நான் வன்னியர்கள் எதிர்ப்பு, நான் வெள்ளாள கவுண்டர்கள் எதிர்ப்பு, முக்குலத்தோர் பெருமான எதிர்ப்பு, பொலிட்டிக்கல் வைப்ரண்ட் கம்யூனிட்டி பல சமூகங்களை அரவணைச்சு பொலிட்டிக்ஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு கெப்பாசிட்டி உள்ளவங்க, அவங்க எடப்பாடியை எதிர்க்கிறாங்க. ஸோ எடப்பாடி பலகீனப்படுவார், அந்த பலகீனம் வந்து சீமானுக்கு பலமா மாறும். ஈரோடு களத்தை ஸ்டாலின் வர்சஸ் சீமானுன்னு விட்டுருக்க கூடாது. எடப்பாடியும் விஜயும் அண்ணாமலையும் விட்டுட்டாங்க. மூணுவருமே சீமான் கையில அந்த ஃபைட்டை கொடுத்துட்டாங்க. சீமான் வர்சஸ் ஸ்டாலின் நடந்தது நிஜம். பிரியன், சவுக்கு சங்கர், ரங்கராஜ் பாண்டே எல்லா சகோதரர்களே 15 நாளா சீமான் வர்சஸ் ஸ்டாலின் ஒரு களம் தமிழ்நாட்டில் நடந்தது. அது இடைத்தேர்தலா இருக்கலாம். நீ ஏன் இடைத்தேர்தலை விட்டு ஓடுன? உனக்கு பயம், சீமானுக்கும் உனக்கு வித்தியாசம் இல்லைன்னா அசிங்கப்பட்டு போகணும் பயம். ரங்கராஜ் பாண்டே, சவுக்கு சங்கர், எடப்பாடி பழனிசாமி ஈரோடு கிழக்க விட்டு ஓடுறதுக்கு காரணம், முந்தைய ஈரோடு கிழக்குல சீமான் 1% உள்ளாட்சியில் எடுத்தவர் 6.3க்கு போனாரு. இப்ப 8.3% மக்களவையில் எடுத்தவர் தன் பலத்தால 13க்கு போவாரு. 23% வாக்கெடுத்த எடப்பாடி முன்ன 30ல இருந்து 25க்கு போன போது 23ல இருந்து 18க்கு போவாரு. எடப்பாடிக்கும் சீமானுக்கும் ஈரோடு கிழக்குல வித்தியாசம் இருக்க முடியாதுன்னு எடப்பாடி பழனிசாமி ஓடிட்டாரு. இது செங்கோட்டையனுக்கே தெரியும். ரங்கராஜ் பாண்டே நடந்த விஷயத்தை உண்மையை சொல்லுங்க, பிரியன் நடந்த விஷயத்துல உண்மையை சொல்லுங்க, செந்தில் நடந்த விஷயத்துல உண்மையை சொல்லுங்க, நடக்கத்துல என்ன ப்ரெடிக்ட் பண்ணுங்க, நடந்த விஷயத்துல அறிவு நாணயத்தோட செயல்படுங்க. இதைத்தான் ரவீந்திரன் துரைசாமி எல்லாத்துக்கிட்டையும் சுண்டி சவால் விட்டு கேட்கிறான். எவன் வேணாலும் என் முன்னாடி நின்று நடந்த விஷயத்துல எவனும் என்ன மறுத்து பேசி நிற்க முடியாது. சும்மா நீ முதுகுக்கு பின்னாடி கோல ஊழ போடுவா கோலத்தனமா. நேரடியாக நின்று முன்னாடி அவனு நிற்க முடியாது. எடப்பாடி பழனிசாமி சீமானுக்கும் தனக்கு வித்தியாசம் இருக்க முடியாதுன்னு பயந்து களத்தை விட்டு ஓடினார். இது நான் வல்லாள கவுண்டர் மத்தியில சீமானுக்கு இமேஜை வளர்த்திருக்கு. ஏன் விஜய் அரசியல் வியாபாரியா கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடா இருந்தாரு. கமல்ஹாசன் தான், இன்னொரு கமல்ஹாசன் தான் விஜய். கமல்ஹாசன் 2.0 தான்.
புரியுது.
அண்ணாமலை உள்கட்சி இதில் கோட்டை விட்டாரு. இது எல்லாம் தான் சீமான் 17% வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்றேன். நடந்த விஷயத்தின் அடிப்படையில் 8.3 வந்தார். 2024க்கு மேல நடந்த விஷயங்களின் அடிப்படையில் 17% வரை சீமான் வருவார் நான் சொல்றேன். இதையும் தாண்டி அவர் எடுத்து வைக்கக்கூடிய இஷ்யூஸ் எத்தனையோ இஷ்யூஸ், எத்தனையோ இஷ்யூஸ். மக்கள் சீமான போல்டா நிற்கிறான் ஐயா, கூட்டணிக்கு முயற்சி பண்ணலை, 214 நிற்கிறேன்னு ஸ்ட்ராங்கா சொல்றான். அவனுக்கு நம்ம ஓட்டு போடுவாங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. விஜய் சந்தர்ப்பவாதி, அரசியல் வியாபாரி, பச்சோந்தி, என்ன கூட்டணி யாது கூட்டணி, கூட்டணின்னு கூட்டணி கூட்டணின்னு அலைகிறாரு. ஸ்டாலின் கூட்டணியால தான் ஜெயிக்கிறாரு, கூட்டணியில தான் ஜெயிக்கிறாரு. அடுத்தாலும் எடப்பாடிக்கு கூட்டணியே சரியா வரல, கட்சியை பிடிச்சா போதும்னு நினைக்கிறாரு. அவர் கட்சி ரெண்டு ஜாதி கட்சியா போயிட்டு அதுல உள்ள நான் பெனிஃபிஷரி காஸ்ட் எல்லாம் சீமான் பக்கம் போறாங்க. இதுதான் யதார்த்த சூழ்நிலை. 17% வாக்கு சீமான் வருவாருன்னு சொல்றது லாஜிக்கல சொல்றேன், நடந்த விஷயத்தின் அடிப்படையில் சொல்றேன். ரங்கராஜ் பாண்டே கூட 1 to 1 விவாதிக்க தயாரா இருக்கிறேன். பிரியனை வேணா கூப்பிடுங்க, 1 to 1 லைவ்லே வரேன். யாருக்கிட்டையும் பிரியன்கிட்ட லைவ்லே வரேன். ஏன்னா நடந்த விஷயங்களை வச்சு தான் நான் ஆர்கியூ பண்றேன். இதுல எவனும் என்கிட்ட நிற்க முடியாது. ஏன்னா உண்மையும் நேர்மையும் தரவுகளும் என் பக்கத்துல இருக்கு. நீ உன் ஆசைக்கு சொல்ற, நான் தரவுகளோட லாஜிக்கலா ஆர்கியூ பண்ணி அடிக்கிறேன். இதன் அடிப்படையில் தான் சீமான் 17% வருவார் நான் சொன்னேன். இதுவரை சீமானை பற்றி நான் ப்ரெடிக்ட் பண்ண எதுவும் தப்பாகலை, இதுவும் தப்பாகாது.
ஓகே சார், பல்வேறு தெரியும் சார். நன்றி.